Hello friends, welcome to T2C World Tamil channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஃபுல்லாகவே சினிமாவை பற்றி தான். இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா, தேட்டரில் இந்த வாரம் ரிலீஸ் ஆக போகிற திரைப்படங்கள் மற்றும் OTT releases பற்றி பார்க்க போகிறோம். அது இல்லாமல் சினிமா செய்திகள் பற்றியும் காண்போம். அக்டோபர் 31இல் ஒரே பாகமாக வெளியாகும் பாகுபலி தி எபிக். ராஜமௌலி இயக்கத்தில் பிரபாஸ், அனுஷ்கா, ராணா, ரம்யா கிருஷ்ணன், தமன்னா, நாசர், சத்யராஜ் உள்ளிட்டோர் நடிப்பில் 2015ஆம் ஆண்டில் பாகுபலி படத்தின் முதல் பாகம் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றது. அதன் பிறகு 2017ஆம் ஆண்டில் பாகுபலி இரண்டாம் பாகம் வெளியாகி உலகளவில் ரூபாய் 1800 கோடிக்கு மேல் வசூலித்து புதிய சாதனை நிகழ்த்தியது. இந்த நிலையில் பாகுபலி முதல் பாகம் வெளியாகி இன்றோடு 10 ஆண்டுகள் ஆகிறது. இதை கொண்டாடும் விதமாக பாகுபலி படங்களில் இரண்டு பாகங்களையும் இணைத்து ஒரே படமாக படத்தொகுப்பு செய்து பாகுபலி தி எபிக் என்ற பெயரில் தெலுங்கு, தமிழ், இந்தி, மலையாளம் ஆகிய மொழிகளில் வரும் அக்டோபர் 31ஆம் தேதியன்று வெளியிடுவதாக அறிவித்துள்ளனர். இது பற்றி ராஜமௌலி வெளியிட்ட பதிவில், பாகுபலி எண்ணற்ற நினைவுகள், முடிவில்லா உத்வேகம், 10 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இந்த சிறப்பான மைல்கல்லில் பாகுபலி தி எபிக் என்ற பெயரில் பாகுபலி படத்தின் இரு பகுதிகளையும் ஒன்றாக இணைத்து அக்டோபர் 31இல் வெளியிடுகிறேன் என அறிவித்துள்ளார். ஜெயிலர் 2 படத்தில் பிரபல யூடியூபர். இயக்குனர் நெல்சன் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் 2023ஆம் ஆண்டு ஜெயிலர் திரைப்படம் வெளியானது. இத்திரைப்படம் வெளியாகி 600 கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்தது. இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து இரண்டாம் பாகமான ஜெயிலர் 2 படம் உருவாகி வருகிறது. சன் பிக்சர்ஸ் தயாரித்து வரும் இப்படத்திற்கு அனிருத் இசையமைத்து வருகிறார். முதல் பாகத்தைப் போலவே ஜெயிலர் 2 படத்திலும் மோகன்லால், சிவராஜ்குமார் ஆகியோர் கேமியோ ரோலில் நடிக்க உள்ளனர். இந்த படத்தில் படப்பிடிப்பு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் ஜெயிலர் 2 படத்தில் பிரபலமான யூடியூபர் ஒருவர் நடித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வாரம் 5 தமிழ் படங்கள் வெளியாகியுள்ளது. கழுகு படத்தின் மூலம் கவனம் பெற்ற இயக்குனர் சத்யசிவா இயக்கத்தில் சசிகுமார் இணைந்துள்ள படத்திற்கு ஃப்ரீடம் ஆகஸ்ட் 14 என்று பெயரிடப்பட்டுள்ளது. சசிகுமார், லிஜோமோல் ஜோஸும் இலங்கை அகதிகளாக நடித்துள்ளனர். படம் திரைக்கு வந்துள்ளது. இது மட்டும் இல்லாமல் விமல் நாயகனா நடித்துள்ள தேசிங்கு ராஜா 2 படம் இன்னைக்கு திரையரங்கு வருது. தெலுங்கு நடிகை புஜிதா மற்றும் ஹர்ஷிதா ஆகியோர் இப்படத்தில் நடித்துள்ளனர். இந்த வாரம் OTT release பற்றி பார்க்கலாம். சண்முக பாண்டியன் நடித்துள்ள படைத்தலைவன் திரைப்படம் டென்டுகட்டா OTT தளத்தில் வெளியாக உள்ளது இந்த வாரம். அதன் பிறகு பார்த்தோம்னா நாகேஷ் குக்னார் இயக்கத்தில் பகவதி பெருமாள் நடிப்பில் தயாரான தி அண்ட் தொடர் இன்று சோனி லைவ் OTT தளத்தில் வெளியாகி உள்ளது. இது ராஜீவ்காந்தி அசாசினேஷனை பற்றின ஒரு திரைப்படம். அதன் பிறகு OTTயில் வெளியாகும் டொவினோ தாமஸின் நரிவேட்டை சோனி லிவ் OTT தளத்தில் இப்படத்தை காணலாம். மலையாளத்தில் மாபெரும் வெற்றி படமாக இது அமைந்துள்ளது.